Hi from KGS TEX Ilampillai. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் சாஃப்டி சாரீஸ். நிறைய கஸ்டமர் கேட்டுட்டு இருந்தீங்க, காப்பர் சாஃப்டியில் வந்து ஆஃபர் ப்ரைஸில் நமக்கு எப்போ சேரீ கொடுப்பீங்க அப்படின்ட்டு. அதுக்காகவே வந்து ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸை ரெடி பண்ணியிருக்கோம். காப்பர் சாஃப்டியில் சேரீ காட்டுறோம் பாருங்கள். சேரீயோட கலர் டிசைன்ஸ் எல்லாமே காட்டுறோம் பாருங்கள். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம் நம்மக்கிட்ட. சேரீயோட ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் ஒர்க் வரும் உங்களுக்கு. நம்ம வீடியோவை இப்போ தான் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை பாருங்கள். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் அப்டேட் வரும். சேரீயோட முந்தி டிசைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராண்டாக இந்த மாதிரி மாங்காய் டிசைன்ஸில் வந்துடும். சேரீ டசல் ஒர்க் வந்துடும் இந்த மாதிரி. சேரீயோட ப்ளவுஸ் டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ்லேயுமே ஒரு டிசைன்ஸ் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிசைன் வரும். சேரீயோட ப்ளவுஸ் டிசைன் இதுதான். இதுதான் சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வந்துட்டு எப்பயுமே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நம்ம கஸ்டமருக்காக இப்போ இந்த வீடியோவுக்காக காட்டுற சேரீ எல்லாமே வந்துட்டு ஆஃபர் ப்ரைஸில் 800 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். யூனிஃபார்ம் செட் சாரீஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்டிபிள்ஸாக அவைலபிள் இருக்குது. இதை நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும்னாலுமே கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் சிங்கிள் சேரீ கூட வாங்கிக்கலாம். கீழே நம்ம ஷாப் லொக்கேஷனும் கொடுத்துருக்கு, அதில் நேரில் விசிட் பண்ணி கூட நீங்கள் சேரீ பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம KGS TEX Instagram பேஜும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.